சிஎஸ்கே அணியோட நிர்வாகம் எடுத்த திடீர் முடிவு, கேப்டன் எதுவும் மாற்றம் இருக்குமா? டெவன் கான்வே உள்ள கொண்டு வந்தா என்னென்ன குழப்பங்கள் ஏற்படும்? ஏதாச்சும் யங் பிளேயரை கொண்டு வருவாங்களா? புதிய கேப்டன் எதுவும் போக போறாங்களா? ஏன்னா வந்து ருத்ராஜ்க்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி வந்து சரியாகலா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களே போயிட்டு இருக்கு. டெல்லியோட எதிர்கொள்ள போறாங்க, என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். ஐபிஎல் பார்த்தீங்கன்னா எல்லா அணிகளும் இரண்டு மூன்று நான்கு மேட்சுகளை கூட விளையாண்டுட்டாங்க. ஒரு சில அணிகள் பார்த்தீங்கன்னா வெற்றியோட நல்லா தொடங்கிட்டு சூப்பராகவே போயிட்டு இருக்காங்க. ஒரு சில அணிகள் அங்கங்கே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. ஒரு சில அணிகளுக்கு ஹாட்ரிக் தோல்வி ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாட்ரிக் தோல்வி. நம்ம சிஎஸ்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து இரண்டு தோல்விகள், சொந்த மண்ணிலே பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு ஏழு மேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே சீசனோட பாதி இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம சரி பண்ணாலும் அங்கங்க தோத்தோம் அப்படின்னா சத்தியமா வந்து பிளே ஆஃப் போக முடியாது. ஃபைனல் கனவு இந்த வருஷம் ஆறாவது கோப்பையெல்லாம் கண்டு கூட பார்க்க முடியாது. அதனால ருத்ராஜ் வந்து பாத்தீங்கன்னா தோனியோட முடிவு இல்லாம அவரே நிறைய முடிவுகள் எடுக்கிறதாகவும் சொல்லப்படுது. அவர் ஏன் ஒன் டவுன் ஏங்க இறங்குறாரு, ஓப்பனிங் காம்பினேஷன் தானே சூப்பராகவே இருக்கு, அதுவே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அவரே விளக்கம் கொடுத்துருந்தாரு, அப்படிலாம் கிடையாது, நான் பிளேயிங் லெவன் வந்து ஸ்டார்டிங்லேயே முடிவு பண்ணது, அதை என்ன ஆனாலும் நான் ஒன் டவுன் தான் இறங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில டைம் வந்து அவர் செல்ஃபிஷா யோசிக்கிறாரு. ஏன்னா இந்திய அணியில வந்து ஓப்பனிங் ஸ்லாட் வந்து இப்போதைக்கு கிடையவே கிடையாது. பல பேர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடம் கிடையாது. ஒன் டவுன் விராட் கோலியோட இடம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி அவர் பண்றாரு அப்படின்ற விஷயங்களும் போயிட்டு இருக்கு. அவருக்கு இன்ஜுரி வேற பார்த்தீங்கன்னா போன மேட்ச்ல வந்து ஏற்பட்டுச்சு எல்போல, அது இன்னும் சரியாகலை அப்படின்ற மாதிரி விஷயங்களும் வருது. மேபி வந்து ஏன்னா ப்ராக்டிஸ்ல அவர் வந்து பார்க்கவே முடியல, ப்ராக்டிஸ் ஸ்டுடியோ எதுலையுமே. மேபி சரியாயிட்டாரு அப்படின்னா டெல்லி மேட்சுக்கு வந்துருவாரு, இல்லை அப்படின்னா தோனி அவர்களோட தலைமையிலே போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இது வரைக்கும் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுக்காம இருந்துச்சு. ஆனால் வந்து பிளேயிங் லெவன் போனதுலேயே வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால வந்து இந்த மேட்ச்ல வந்து கண்டிப்பா வந்து சிஎஸ்கே நிர்வாகமே எடுத்து நிறைய முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஓப்பனிங் பேரும் அமையலை, மிடில் ஆர்டரும் அமையலை, பவுலிங் யூனிட்டும் மோசமா இருக்கு. அதனால அப்படியே களைச்சு போட்டு எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிச்சு தாங்க. சென்னை பிச்சு வந்து ஸ்பின் பிச்சு, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸை வந்து அதிகம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அஸ்வினையோ நூர் அகமதையும் பத்து பத்து கோடி போட்டு இருபது கோடிக்கு எடுத்துட்டாங்க. அது மிகப்பெரிய தலைவலி அவங்களுக்கு ஆயிருச்சு. இவங்க நினைச்சாங்க பிச்சு ட்ரையா இருக்கும், பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிக்கும் அப்படின்னா திடீர்னு மழை பெய்யுது, பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆகுது, அதனால வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்குன்னு எடுக்குது. திடீர்னு நூர் அகமதுக்கு அவர் விக்கெட் எடுக்கிறார், திடீர்னு கலீல் அகமது விக்கெட் கிடைக்குது. அதே மாதிரி தானே இப்போ ஆப்போனன்ட்ஸ் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் போடுவாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் அவங்களுக்குமே கிடைச்சிருது. ஸ்பின்னுக்கும் கை கொடுக்குது, பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் கை கொடுக்குது. இங்கே சிஎஸ்கேல ஃபாஸ்ட் பவுலிங் வந்து ஒரே ஒருத்தன் என்ன இருக்கான்ப்பா கோவாலு அப்படின்ற மாதிரி கலீல் அகமது மட்டும் தான் போடுறாரு, விக்கெட் எடுத்துடுறாரு. மசி மதீசா பத்திரானா பார்த்தீங்கன்னா டீசெண்டாக போட்டு விக்கெட்களை எடுக்கிறாரு. பதினோராவது ஓவர் தான் வருது. பவர் பிளேல தான் சிக்கலாக மாட்டிக்கிறாங்க. ஜேமி ஓவர்டனுக்கு போறாங்க, நம்ம சாம் கரனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம மாட்டிக்கிட்டாங்க, ரெண்டு பேர்த்தையுமே தூக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ அஸ்வின் ஆல்ரெடி வந்து ஆல்ரவுண்டர்னு சொல்லி எடுத்தீங்க, ஆனால் அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. பவர் பிளேல கொண்டு வந்து இறக்கிட்டா உரிச்சு விட்டுறாங்க. அதனால அந்த ஸ்லாட்டுக்கு தான் வந்து வேற யாராச்சும் ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஓப்பனிங்ல நல்லாவே விக்கெட் கிடைக்கும். பவர் பிளேல விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னாவே அந்த டீம் ஓரளவு கட்டுப்படுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் பவர் பிளே ரன்னும் இவங்க அடிக்கணும், அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறையா இருக்கு. டெவன் கான்வே அண்ட் ருத்ராஜோட காம்போ வந்து அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. அந்த காம்போ பார்த்தீங்கன்னா மக்கள் இப்பயுமே மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை டெவன் கான்வே உள்ள கொண்டு வராங்கன்னே வச்சுப்போம், அவர் லெஃப்ட்டு ரச்சினும் லெஃப்ட்டு, ருத்து நான் வந்து ஓப்பனிங் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு தலைவலியாகும். அவர் ஒன் டவுன் இறக்கணும்னா ஒன் டவுன் வந்து நம்ம ருத்து இறங்குறேன்னு அவர் செகண்ட் ஸ்லாட்டு கொண்டு போனோம் அப்படின்னா அப்ப அப்படியே குழப்பி மாறி மாறி போவோம். அந்த இடத்துல அவர் சரியா பர்ஃபார்ம் பண்ணும். அதனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாத்தியே ஆகணும். ருத்ராஜ் அவரோட ஈகோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இல்லப்பா நான் ஒன் டவுன்லாம் இல்லை முன்னாடி முடிவு பண்ணலாம் கிடையாது, அப்படியே அழைச்சிட்டு ஓப்பனிங் தான் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே அண்ட் ரச்சின் ரவீந்திரா, இல்லாட்டி அவரே வந்து ஓப்பனிங் இறங்கினார் அப்படின்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும். ஏன்னா ரச்சினும் டெவன் கான்வேயும் லெஃப்ட்ல லெஃப்ட் லெஃப்ட் வந்து இறங்க முடியாது. அதனால இவ இவங்க தான் பார்த்தீங்கன்னா மாற்றி ஏதாவது ஒரு முடிவு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டு ஆல்ரெடி வந்து ஸ்பின்னர்ஸ்ன்னு பார்க்கும்போது நூர் அகமது இருக்காங்க, ஜடேஜா இருக்காங்க, ஏன் பார்ட் டைமாக வந்து சிவம் துபே இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது அஸ்வின் அவர்களை டிராப் பண்ணிட்டு இந்த மேட்ச்ல வந்து சரியான ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஒரு ஸ்லாட்ல என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஜேமி ஓவர்டனை வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னா, போன மேட்ச் வந்து சாம் கரனை உட்கார வச்சு அவரை கொண்டு வந்தாங்க. ஜேமி ஓவர்டனை உட்கார வச்சுட்டு டெவன் கான்வே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து அவரும் ருத்ராஜ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ்க்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்ஸ்மேனை கூட நீங்க கொண்டு வரலாம், இன்னொரு பவுலரை கூட கொண்டு வரலாம். தமிழக வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் கொண்டு வரலாம், இல்லை பேடி இருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்ஸ் வந்து நான் எங்களுக்கு சான்ஸை கொடுங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாய் கிஷோர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜிடியில் கலக்கிட்டு இருக்காரு. அவர் டெல்லி நம்ம டெல்லியோ ஏதோ அன்னைக்கு போவார் அப்படி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தனால பார்த்தீங்கன்னா ஜிடி போய் நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. அவர் முன்னாடி எங்க தெரியுமா இருந்தாரு? சென்னையில பெஞ்சில் உட்காந்துட்டு ஹாய் நானும் தமிழக வீரர் தான், எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாரு. ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. அவரை பார்த்தீங்கன்னா நான் ஜிடி அணி நல்லா வந்து இவன் நல்லா பண்றான் தம்பியை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரா இருக்கட்டும், சாய் சுதர்சனா இருக்கட்டும், செம்மையா பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு யங் பிளேயருக்கு வந்து இந்த மேட்ச்ல வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிளேயிங் லெவனே சூப்பரா இருக்கும். ஓப்பனிங் வந்து டெவன் கான்வே ருத்ராஜ் அப்படின்னா பவர் பிளேல செம்மையா ரன் தேத்துவாங்க. ஒன் டவுன் வந்து ரச்சின் ரவீந்திரா, அப்புறமேட்டு சிவம் தூபே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரும்போது செட்டில்டா இருக்கு. அந்த அஞ்சாவது ஆறாவது ஸ்லாட்ல பாத்தீங்கன்னா அஸ்வின் அவர்களுக்கு பதிலாக தமிழக வீரர்களோ இல்லாட்டி இந்தியாவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஏதாச்சும் ஒரு யங் பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீதா இருக்கட்டும், யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க சூப்பராக வந்து பேட்டிங் பண்ணுவாங்க.
மீண்டெழும் அப்படின்றதெல்லாம் தட்டி விட்டு நாங்க தான் அப்படின்ற ஒரு இதே நம்ம சொல்லலாம் அணியை பொறுத்தளவு. இதை பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அனுகுல் கம்போஜா இருக்கட்டும், இல்லாட்டி முகேஷ் சௌத்ரியா இருக்கட்டும், அவரும் கலிலும் ஒரே மாதிரி சிமிலராக போடுறாங்க. கமலேஷ் நாகர்கோட்டி, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸ்ரேயஸ் கோபால் இருக்காரு. அதை அவங்களெல்லாம் வாய்ப்பு ஒரு மேட்ச் கொடுத்து பார்க்கலாம். மேபி வந்து அஸ்வின் அவர்கள் ஒரு மேட்ச் வந்து ட்ராப் பண்ணிட்டு ஒரு மேட்ச் வந்து வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா டீம் பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. ஃபர்ஸ்ட் எல்லா மேட்சையும் சாமிக்கு விட்டுட்டு இந்த சீசனே சாமிக்கு விட்டுட்டு போக வேண்டிதான் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணியில என்னென்ன மாறுதல்கள்லாம் இருந்துச்சு, இந்த பிளேயிங் லெவல் இருந்தால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. டெல்லி அணியோட மோத போறாங்க, எப்படி பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.